Muthuselvam weatherman YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை பற்றியான கணினி சார்ந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை என்பது வழங்கப்படுகிறது. அதாவது கடந்த நாட்களில் நம்மளுடைய muthuselvam weatherman YouTube channel பக்கத்தில் வடகிழக்கு பருவமழை பார்ட் ஒன் அப்டேட்டில் மொத்தம் மூணு வீடியோ பதிவு செஞ்சிருந்தோம். அந்த மூணு வீடியோக்களிலுமே நம்ம என்சோ கண்டிஷன்ஸ், ஐஓடி கண்டிஷன்ஸ் மற்றும் வடகிழக்கு பருவமழையுடைய கடந்த ஆண்டுகளுடைய டேட்டாக்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம ஆய்வு அறிக்கைகளை கொடுத்துருந்தோம். ஸோ ஆனால் இந்த அறிக்கை என்பது முழுக்க முழுக்க கணினி சார்ந்த தரவுகள். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்திலிருந்து ஆறு தரவுகளுடைய அறிக்கைகள் என்ன காட்டுகிறது, அதை பொறுத்து நான் இப்போ உங்களுக்கு அறிக்கையாக நான் இதை கொடுக்க போறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய அறிக்கை கிடையாது, முழுக்க முழுக்க கணினி சார்ந்த டேட்டாக்களுடைய மாடல்களுடைய அறிக்கை. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுக்கக்கூடிய மாடல் வந்து என்எம்எம்இ ஓஎன்டி ஃபோர்காஸ்ட். ஸோ இந்த ஓஎன்டி ஃபோர்காஸ்ட் என்எம்எம்இ பொறுத்தவரையில் அக்டோபர் மாதத்தில் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மழை கூடுதலாக வரும்ன்ற மாதிரி இவங்களுடைய அறிக்கையில காட்டப்படுகிறது. இவங்களுக்கு நம்ம எவ்வளவு மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா, எவ்வளவு பர்சன்டேஜ் இவங்களுடைய கணிப்புகள் சரியாக இருக்கும், எவ்வளவு துல்லியமாக இருக்கும் அப்படின்னா, ஒரு அறுபத்தைந்து சதவீத விழுக்காடுல எழுபத்தைந்து சதவீத விழுக்காடு அளவிற்கு இவங்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு ஆண்டு வடகிழக்கு பருவமழையிலும் இவர்களுடைய கணிப்புகள் சரியாக இருந்திருக்கிறது. எழுபது சதவீதம் வரைக்கும் கரெக்டா இருக்கும், ஒரு முப்பது சதவீதம் மாறுபடும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த முப்பது சதவீதம் பெரிய மாற்றம் தான். இந்த மாடலுக்கு ஒரு எழுபது சதவீதம் மார்க் என்பது கொடுக்கலாம். இதன் அடிப்படையில் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நடக்கக்கூடிய மாடல்கள் அடுத்தடுத்து வர இருக்கிறது. அதெல்லாம் நீங்க ஃபுல்லாக கவனிச்சா மட்டும்தான் அந்த முக்கியமான மாடல்கள் கடைசியில தான் நான் சொல்ல போறேன். ஸோ இது வந்து அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில இந்த என்எம்எம்இ மாடலை பொறுத்தவரையில நவம்பர்ல தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர்ல வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், உள் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி எல்லா இடங்களிலுமே இந்த வடகிழக்கு பருவமழை இயல்பை விட கூடுதலாக இருக்கும். குறிப்பாக நவம்பர் மாதத்துல முப்பத்தைந்து சதவீத அளவிற்கு தமிழ்நாட்டில் மழை வடகிழக்கு பருவமழை கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்த என்எம்எம்இ மாடல் வந்து குறிப்பிடுகிறது. அதாவது அக்டோபரிலும் நவம்பரிலும் தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் மட்டும் தென் மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. மற்றபடி வந்து நவம்பரை பொறுத்தவரையில எல்லா மாவட்டங்களிலுமே நல்ல மழை பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில தென் தமிழகத்துல அதிகப்படியான மழை இருப்பதாக இந்த என்எம்எம்இ மாடல் குறிப்பிட்டிருக்கிறது. டிசம்பரை பொறுத்தவரையில இந்த ஆண்டு நல்ல மழையும் குறிப்பாக டிசம்பர்ல தென் தமிழக பகுதிகளில் கூடுதலாக வரும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஃபோர்காஸ்ட் வந்து நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு எழுபது சதவீதம் வரைக்கும் நம்ம மார்க் கொடுக்கலாம். ஸோ இந்த என்எம்எம்இ மாடல் மாதிரி இன்னும் ஒரு ஐந்து மாடல்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அடுத்து வர்றது வந்து எஸ்ஐபிஎஸ் மாடல் வரப்போகுது. அதற்கு அடுத்து வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஃப்எஸ் மாடல் வரப்போகுது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இசிஎம்டபிள்யூஎஃப் வரப்போகுது. அதற்கு பிறகு ஐஆர் ஒன் ஐஆர்ஐ, அதாவது கொலம்பியா மாடல், கொலம்பியா யூனிவர்சிட்டியோட மாடல் வரப்போகுது. ஸோ இப்படி அடுத்தடுத்து ஒரு ஐந்து மாடல்கள் வரப்போகிறது. இது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்எம்எம்இ பார்த்துருக்கோம். அடுத்ததாக எஸ்ஐபிஎஸ் மாடல் பார்க்கலாம். ஸோ அந்த என்எம்எம்இ பொறுத்தவரையில் அக்டோபர்ல தென் மாவட்டங்களை மட்டும் மழை குறைவாகவும் மற்றபடி எல்லா இடங்களிலுமே அக்டோபர்ல நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நவம்பர் டிசம்பரிலும் நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த எஸ்ஐபிஎஸ் மாடலை பொறுத்தவரையில அக்டோபரிலும் தமிழ்நாட்டில் மழை கூடுதலாக இருக்கும். குறிப்பாக கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்டங்கள் என எல்லா பகுதியிலுமே இந்த எஸ்ஐபிஎஸ் மாடல் வந்து நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம எவ்வளவு மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் அதே மாடல் தான். சேம் என்எம்எம் எப்படி எழுபது சதவீதம் மார்க் கொடுக்குறோமோ அதே மாதிரி இவங்களுக்கும் நம்ம மார்க் கொடுக்குறோம். ஆனா இவங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா அக்டோபர்ல என்எம்எம்இ மாடல் வந்து தென் மாவட்டங்களுக்கு குறைவா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. எஸ்ஐபிஎஸ் மாடல் வந்து அக்டோபர்லேயே தென் மாவட்டங்களை கூடுதலா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு நவம்பர் மாதத்துடைய எஸ்ஐபிஎஸ் மாடலோடைய ஃபோர்காஸ்ட் பார்க்கலாம். அக்டோபர்ல தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. நவம்பரை பொறுத்தவரையில தமிழ்நாடு எங்கும் நல்ல மழை வடகிழக்கு பருவமழையில் பதிவாகுன்ற மாதிரி எஸ்ஐபிஎஸ் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் அளவுக்கு கூடுதலா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னுடைய சொந்த கணிப்பு கிடையாது. என்னுடைய சொந்த கணிப்பு நான் பார்ட் ஒன்ல மூணு வீடியோ கொடுத்துருக்கேன், அது மட்டும் தான் என்னுடைய சொந்த கணிப்பு. ஸோ இதெல்லாம் ஒரு கணினி சார்ந்த டேட்டாஸ். இந்த டேட்டாஸ் கொடுத்தது ஒரு ஆயிரத்தி ஐநூறு விஞ்ஞானி, அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இணைந்து கொடுக்கக்கூடிய தரவுகள். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிக்கை கொடுப்பாரு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இசிஎம்டபிள்யூஎஃப்லேயே ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி ஆறு ஏழு மாடல் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேருடைய கணிப்புகள் இங்கே இடம்பெறுகிறது இந்த ஆறு மாடல்ல. எஸ்ஐபிஎஸ்ஐ பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பர்ல ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி என்எம்எம்இயும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக நவம்பர்ல நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டு மாடல்களுமே நவம்பர் மாதத்துல தமிழ்நாட்டுக்கு நல்ல மழை இருக்கு. குறிப்பா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ அதற்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு வர இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்திற்கான எஸ்ஐபிஎஸ் மாடலுடைய ஃபோர்காஸ்ட். கிட்டத்தட்ட இதுல என்எம்எம்இக்கும் எஸ்ஐபிஎஸ்க்கும் ரெண்டு வித்தியாசம் காணப்படுது. அக்டோபர்ல என்எம்எம்இ வந்து குறைவான மழை தென் மாவட்டங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இவங்க அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக டிசம்பரை பொறுத்தவரையில வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இயல்பை விட கூடுதலாகவும் தென் மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில தென் மாவட்டங்களுக்கு மழை குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த என்எம்எம்இ மாடலை வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், உள் மாவட்டத்திற்கு மூணு மாதங்களுமே அற்புதமாக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தாங்க. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் அக்டோபர்ல குறைவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களை பொறுத்தவரையில வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா பகுதியிலுமே மூன்று மாதங்களுமே நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டங்களை மட்டும் டிசம்பரில் மழை குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அக்டோபர்ல மழை குறைவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, இவங்க டிசம்பர்ல மழை குறைவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. என்எம்எம்இக்கும் இவங்களுக்கு இதான் வித்தியாசம். இவங்க முதல் ரெண்டு மாசம் மழை கூடுதலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அக்டோபர் நவம்பர் கூடுதலா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அதுவே என்எம்எம்இ பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா மொதல் மாதம் அக்டோபர் மாதத்துல குறைவாகவும் அதற்கு பிறகு வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் கூடுதலாக மழை கிடைக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எஸ்ஐபிஎஸ் பொறுத்தவரையில ஒரு அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். நம்ம கடந்த ஆண்டுகளுடைய கணிப்புகளும் இந்த கடந்த அதற்கு முந்தைய ஆண்டுகளுடைய கணிப்புகளும் ஓரளவுக்கு துல்லியமாகவே வந்திருக்கிறது. ஆனால் இன்னும் துல்லியமாக உறுதிப்படுத்துறதுக்கு அடுத்த மாதம் அதற்கு அடுத்த மாதம் இவர்களுடைய மாடல்களை பார்க்கணும். அடுத்தபடியாக இது வந்து சிஎஃப்எஸ் சிஎஃப்எஸ் அதாவது ஜிஎஃப்எஸ் கிடையாது. நிறைய பேர் அந்த அமெரிக்கா மாடல் நினைச்சிருவாங்க, அது கிடையாது. இது வந்து சிஎஃப்எஸ். ஸோ இவங்களோட போர்காஸ்ட் படி பார்க்கும்போது அக்டோபர்ல தமிழ்நாடு எங்கும் மழை குறைவாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த மாடலுக்கு நான் மார்க்கே கொடுக்க மாட்டேன் முதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நான் பொதுவாகவே எடுக்கிறதே கிடையாது. ஸோ இவங்களும் ஓரளவுக்கு கணிப்பாங்க. ஆனால் எப்போ கணிப்பாங்கன்னா அந்த ஷார்ட் ரேஞ்சில் இவங்க கணிப்பாங்க. ஓரளவுக்கு இவங்களுடைய கணிப்பு எப்போ துல்லியமாக வரும்னா நாற்பத்தாறு நாட்கள், அடுத்த நாற்பத்தாறு நாட்களுக்கான ஃபோர்காஸ்ட் தான் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த எயிட் மந்த்ஸ்க்கான ஃபோர்காஸ்ட் இவங்க கிட்ட கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால இவங்களுக்கு ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது சதவீதம் மார்க் கொடுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து இவங்க அக்டோபர் மாதத்துல தமிழகம் எங்கும் குறைவாகவும் டெல்டா மாவட்டத்தில் மட்டும் இயல்போட கூடுதலாக வரும்ன்ற மாதிரி குறிப்பிட்டு இவங்களோட அறிக்கையில கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களையும் நம்ம மதிக்கணும். அதே மாதிரி நவம்பர்ல ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே மழை குறைவாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு வறண்ட வானிலை தமிழகம் எங்கும் நிலவ போகிறது அப்படின்ற மாதிரி இந்த சிஎஃப்எஸ் மாடல், ஜிஎஃப்எஸ் வேறு சிஎஃப்எஸ் வேறு. ஜிஎஃப்எஸ் தான் ஐஎம்டி அமெரிக்கா, இவங்க வந்து சிஎஃப்எஸ் வந்து வேற மாடல். அதனால நல்லா நோட் பண்ணிக்கணும். சிஎஃப்எஸ் உடைய ஓஎன்டி ஃபோர்காஸ்ட்ல வந்து நவம்பர்ல அக்டோபர்லயும் குறைவா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, நவம்பர்லயும் இவங்க குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம டிசம்பரை பார்க்கலாம். டிசம்பரை பொறுத்தவரையில எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த மாடலுக்கு நான் பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். நான் எப்போ இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன்னா ஒரு நாற்பத்தாறு நாட்களுக்கு வேணா இவங்களுடைய ஃபோர்காஸ்ட் ஓரளவுக்கு சரியா இருக்கும். ஸோ அப்போ வேணா இவங்களோட மாடல்களை எடுக்கலாம். அடுத்தபடியாக ஓஎன்டி சிஎஃப்எஸ் உடைய ஃபோர்காஸ்ட்ல டிசம்பரிலும் தமிழ்நாட்டில் மழை மிக மிக குறைவாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க, ரொம்ப குறைவா இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இந்த மாடல்களுடைய கணிப்புகள் ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு வித்தியாசப்படுது பாருங்க. முதல்ல பார்த்தா என்எம்எம்இ வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர்ல தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் மட்டும் குறைவா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எல்லா இடங்களையும் கூடுதலா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நவம்பர்ல கூடுதலா இருக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாவே கூடுதலா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. டிசம்பர்ல கூடுதலா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அக்டோபர்ல மட்டும் தென் மாவட்டத்தில் மட்டும் குறைச்சு காட்டியிருந்தாங்க. அடுத்ததான் வந்து எஸ்ஐபிஎஸ் வந்து அக்டோபர் ஃபுல்லா தமிழ்நாட்டில் நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து நவம்பர் ஃபுல்லா நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. டிசம்பர்ல மட்டும் தென் மாவட்டங்கள மழை குறைவா இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஆக ரெண்டு மாடலுக்கும் இரண்டு வித்தியாசங்கள் நம்ம பார்த்தோம். என்எம்எம்இல அக்டோபர்ல மழை குறைவா இருக்கும் தென் மாவட்டங்கள் குறிப்பிட்டிருந்தது. எஸ்ஐபிஎஸ்ல டிசம்பர்ல தென் தமிழ்நாட்டுல மழை குறைவா இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தது. இந்த மாடல்ல வந்து எல்லா மாதங்களிலுமே, அதாவது நவம்பர், டிசம்பர், அக்டோபர் மூன்று மாதங்களுமே இந்த சிஎஃப்எஸ் மாடல் தமிழ்நாட்டுல மிக குறைவாக வறட்சியான சூழ்நிலை காணப்படும் சொல்லியிருக்காங்க. இசிஎம்டபிள்யூஎஃப் உடைய அறிக்கையின் அடிப்படையில டெல்டா மாவட்டத்திற்கு தென் மாவட்டங்களுக்கு இயல்பான அளவில் மழை கிடைக்கும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இசிஎம்டபிள்யூஎஃப் வந்து ஓரளவுக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு குறைவாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நவம்பர் பொறுத்த மட்டில் டெல்டா மற்றும் வடகடலோர பகுதிகளில் இந்த ஆண்டு மழை இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க.
இசிஎம்டபிள்யூஎஃப்மே எப்படின்னா, அதாவது இவங்களுடைய லாங் ரேஞ்ச் ப்ரெடிஷனும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்க அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த வருஷம் அறிக்கையை பெரிய அளவுக்கு கொடுக்கல. ரெண்டு மாதத்துக்கான அப்டேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, அக்டோபர் நவம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இதை வந்து இப்போதைக்கு ஒரு தோராயமாக இதையும் சொல்ல முடியாது. இதை ஜஸ்ட் வந்து இதை ஹோல்டு பண்ணி வைக்கலாம். இதை இப்போ பேச வேண்டாம், அடுத்த அறிக்கையில் இதை பற்றி இசிஎம்டபிள்யூஎஃப் அறிக்கையை பற்றி நான் பர்சனலாக ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இதான் வந்து ஐஆர்ஐ, இதுதான் வந்து மல்டி ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அமெரிக்காவுடைய கொலம்பியா யூனிவர்சிட்டி, கொலம்பியாவுடைய பல்கலைக்கழகத்துடைய ஒரு மாடல். இந்த மாடல் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நம்மளுக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஆகிய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வட தமிழகம் டெல்டாவில் மிக கூடுதலாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இயல்பை விட நாற்பது சதவீதம் வரைக்கும் கூடுதலாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நவம்பர் மந்த்துக்கான ஃபோர்காஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல நாற்பது சதவீதம் அளவுக்கு கூடுதலாக வரும். தென் மாவட்டம், வட மாவட்டம், உள் மாவட்டம் எல்லா இடங்களிலுமே ஒட்டுமொத்தமாக தமிழகம் எங்குமே நாற்பது சதவீதம் அளவிற்கு கூடுதலாக வரும்ன்ற மாதிரி இவங்களுடைய அறிக்கையில தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆனால் ஒவ்வொரு மாடல்களுடைய அறிக்கையும் ஒவ்வொரு தனித்துவம் வாய்ந்தது. இந்த எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக மிக தீவிரமாக பின்பற்றக்கூடிய மாடல் தான் இந்த I R I multi range forecast model. So இவங்களுடைய அறிக்கை வந்து துல்லியமாக இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா இவங்களுடைய அறிக்கையுமே எப்ப பின்பற்றணும் அப்படின்னா, உதாரணமாக ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகோ அல்லது ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கு பிறகுதான் இந்த மாடலை நம்ம பின்பற்ற வேண்டும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டும். இப்போதைக்கு இந்த மாடலை ஹோல்டு பண்ணி தான் வைக்கணும். இசிஎம்டபிள்யூஎஃப்ஐயும் இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி மாடலையும் ஹோல்டு பண்ணி வைக்கலாம். ஆனால் இந்த என்எம்எம்இயும் ஸோ அதே மாதிரி எஸ்ஐபிஎஸ் மாடலை ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுல இருக்கக்கூடிய கணிப்புகள் பொறுத்தவரையில என்எம்எம்இ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காட்டின மாடல் வந்து அக்டோபர்ல மழை குறைவாக தென் மாவட்டத்துல காட்டினது. மற்றபடி எல்லா இடங்களுமே நவம்பர்ல அக்டோபர்ல கூடுதலாக வரும், வட மாவட்டங்களில் கூடுதலாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. நவம்பர்ல தென் மாவட்டங்களையும் கூடுதலாக வரும், ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கூடுதலாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. டிசம்பர்ல ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கூடுதலாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. எஸ்ஐபிஎஸ் வந்து அக்டோபர்ல கூடுதலாக வரும்னு சொல்லியிருந்தாங்க, நவம்பர்ல கூடுதலாக வரும்னு சொல்லியிருந்தாங்க, டிசம்பர்ல தென் மாவட்டத்தில் குறைவா வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இவ்வளவுதான் மாடலுடைய கணிப்புகள். மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.